பட்டினப்பாக்கம் என்ற ஒரு ஊரில் சின்னக்கண்ணு என்ற ஒரு பணக்காரன் இருந்தான். அவனுக்கு கமலா என்கின்ற ஒரு 11 வயது பெண் குழந்தை இருந்தது. சின்ன கண்ணோட மனைவி இறந்து விட்டாள். ஆனால் கமலாவுக்கு அம்மா இல்லாத கவலை தெரியாமல் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு வந்தாரு. சின்ன கண்ணு பொண்ணுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே உடனே வாங்கி தருவாரு. கமலாவுக்கு பணம், வசதி, அழகு இதையெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கர்வமும் ஜாஸ்தி. ஆனா அதே ஊர்ல இருந்த நந்தினி ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். ஏதோ ஒரு வீட்டு வேலையை செய்து கொண்டு நந்தினியை படிக்க வைத்து கொண்டிருந்தாள். நந்தினியும் மிகவும் நன்றாக படிக்கக்கூடிய பெண். அன்று பள்ளிக்கூடத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தாள் நந்தினி. பள்ளிக்கூடத்தின் வாசலில் நின்று கொண்டு அனைவரையும் கிண்டல் செய்து கொண்டிருந்தாள் கமலா. அப்பொழுது நந்தினி பள்ளிக்கூடத்திற்கு வந்து கொண்டிருந்தாள். நந்தினி பார்த்ததும் கமலாவுக்கு ஒரே சிரிப்பு. நந்தினி நிற்கும்படி சொன்னாள். ஏ நந்தினி, என்ன உன்னுடைய யூனிஃபார்ம் அங்கங்க கிழிஞ்சிருக்கு என்று கிண்டல் செய்ய தொடங்கினாள். என்ன கமலா, உனக்கு என்ன வேணும்? ஏன் என்னை பார்த்து இப்படி சொல்ற? உன்ன மாதிரி ஏழ்மையான பொண்ணை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று கர்வத்தோடு சொன்னாள். உனக்கெல்லாம் எதுக்குடி படிப்பு? நீ எல்லாம் எங்களை மாதிரி இருக்கிற பெரிய வீட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு அப்படி சம்பாதிக்கலாம்ல, எதுக்கு நீ எல்லாம் படிக்க வர என்று கடுமையான வார்த்தைகளால் திட்டினாள் கமலா. கமலா, போதும் நிறுத்து. ஏழ்மையானவர்கள் என்றால் எப்போ பார்த்தாலும் உங்களை மாதிரி இருக்கிற பெரிய வீட்டில் வந்து வேலை செய்யணும்னு ஏதாவது இருக்கா? எங்ககிட்ட கடுமையான உழைப்பும் படிப்பும் இருக்கு, அதை வச்சு நாங்கள் முன்னேறுவோம் என்று சொன்னாள். சரி சரி, போதும் நிறுத்து உன்னோட ராமாயணத்தை அப்படி என்று சொல்லி, சரி இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ வரப்போகிற பரீட்சையில் உன்னை விட அதிகமான மார்க் நான் எடுத்து காட்டுறேன் என்று கர்வத்தோடு சொன்னாள் கமலா. சரி கமலா, நீயும் நன்றாக பரீட்சை எழுது, நானும் நன்றாக எழுதுகிறேன். அன்றையிலிருந்து கடினமாக படித்து கொண்டிருந்தாள் நந்தினி. நந்தினி வீட்டில் மின்சாரம் இல்லைனா கூட விளக்கை வைத்து படித்து கொண்டிருந்தாள். ஆனால் கமலா வீட்டில் எல்லா வசதி இருந்தும் சோம்பேறித்தனமாக படிக்காமல் சாப்பிட்டு விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். அன்று பரீட்சையும் நடைபெற்றது. நந்தினி நன்றாக பரீட்சை எழுதினாள். பரீட்சையின் முடிவும் வந்தது. நந்தினி எல்லா பாடத்திலும் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தாள். கமலா 4 பாடத்தில் ஃபெயிலாகி விட்டாள். அப்பொழுது நந்தினியிடம் வந்து, நந்தினி, என்னை மன்னிச்சிடு, அன்றைக்கு நான் உன்னை அப்படி திட்டினது தப்புதான். இப்போதான் எனக்கு ஒரு படிப்பு மேலே ஒரு பிடிமானமே வந்திருக்கு. நான் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையே எனக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணம் நீ தான். விடு கமலா, இன்னையிலிருந்து நீயும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். உனக்கு நம்மளுடைய பாடத்தில் என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு அதை புரிய வைக்கிறேன். எனக்கு ஏதாவது டவுட்னா நான் உன்கிட்ட கேட்குறேன் என்று சொல்லி இருவரும் நல்ல நண்பர்களாக மாறினார்கள்.